வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு டமால். நேற்று நானூற்றம்பது பாயிண்ட் ஏறிச்சு மார்க்கெட்டு. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அமெரிக்கன் மார்க்கெட் லீவு இருக்கும்போது நம்ம ஜாலியாக டான்ஸ் எல்லாம் ஆடி கொண்டாட்டி பட்டாசுலாம் வெடித்து ஏற்றினோம். எஃப்ஐஐ இல்லைன்னு. இன்றைக்கி எஃப்ஐஐ வந்துடுவான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நூற்றி எழுபத்தஞ்சு பாயிண்ட் டமால்னு விழுந்துருச்சு. நான் பார்க்கும்போது நூற்றி ஐம்பது பாயிண்ட் டவுனு. பேங்க் நிஃப்டி நானூறு பாயிண்ட் டவுனு. தங்கம் ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபது. ஹையஸ்ட் எவர் போனது முப்பத்தொன்னாந்தேதி அக்டோபர் அன்னைக்கு ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு. இன்னொரு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் ஏறிடுச்சுன்னா ஆல் டைம் ஹை அப்படின்னு வந்துடும். இந்த ஆல் டைம் ஹைக்கு வந்த காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டாலர் அண்ணா வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. டாலர் அண்ணா வந்து விலை ஏறிக்கிட்டே போகிறாரு. எண்பத்தஞ்சு எண்பதில் இருந்தார் கார்த்தால. அதுக்கப்புறம் கொஞ்சம் குறைஞ்சி போனால் போகுதுன்னு டாலராக விற்றார் சஞ்சய் மல்ஹோத்ரா. டாலர்லாம் விற்றப்புறம் எயிட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபோர் ஆகிடுச்சு. ரெண்டு வருஷம் வரலாறு காணாத அளவு டாலர் ஏறி இருக்குதான். இன்னும் ஏறுங்கிறாங்க. ட்ரம்ப் வரார் வரார் ட்ரம்ப் அப்படிங்கிறதுனால வருதான். இதில் என்ன சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்கிறாங்கன்னா, ஜெஃப்ரீஸ்லாம் இந்தியாவில் ரேட் கட் பண்ண போகிறாங்களாம். அதுக்கு தான் சஞ்சய் மல்ஹோத்ராவை கூப்பிட்டு வந்திருக்காங்களாம். நாலு வாட்டி ரேட்டை கடக் கடக் கடக்குன்னு கட் பண்ணாலும் ரூபா தொப் தொப் தொப்புன்னு விழும். அதனால் மினிமம் நைன்ட்டி வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிசம்பரில் இவர் ரேட் கட் பண்ணார்னா, பார்த்து பார்த்து கட் பண்ணார்னா எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு வரைக்கும் போகும். ஸோ எண்பத்தி ஏழுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜான்வரிலேயே எயிட்டி சிக்ஸ் தாண்டிடுச்சுன்னா எண்பத்தேழு டெஃபினட்டு, எண்பத்தெட்டுன்னு வச்சுப்போம். ஸோ யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் ஏறுறதை பார்த்தா நைன்ட்டி தாண்டிடுவார் ருப்பி அப்படிங்கிறது தெரியும். சில எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க ஐம்பத்தஞ்சு நாற்பது. இப்போ அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இந்த சேனலெல்லாம் என்னென்னா ரூபா விழுந்தா என்ன நல்லது அப்படின்னு இப்போ சடனாக பிரவச்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ இத்தனை நாள் விழுந்தபோது ஏன் பிரவச்சனம் பண்ணலைங்கிறத நம்ம கேள்வி கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். பட் ரூபா விழுந்துட்டுருக்குது, நம்மளுக்கு இது விழுன்னு தெரியும். அதனால தான் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஐடி வச்சுருந்தோம். ஹெச்சிஎல் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹை. இன்றைக்கி நம்ம டாலர் ஸ்டாக்காக வாங்கியிருக்கிறோம். அதே சமயத்தில் நம்ம கோல்டும் வச்சுருக்கிறோம். இதெல்லாம் நம்மளுக்கு நல்ல ப்ரொடெக்ஷனை கொடுத்துட்ருக்குது. நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம். மார்க்கெட் டமால் அப்படின்னு விழுந்த போதாலும் நம்மளது பெருசாக அடிபடலை. அமெரிக்கன் மார்க்கெட் டமால்னு விழுந்தோன்னா நம்மளுக்கு தான் ஏதோ அடிபட்டுடுச்சுன்னு பார்த்தேன். என்னடா விஷயம்னு பார்த்தா டெஸ்லா ஏழு பர்சன்ட் டமால். நம்ம டெஸ்லாவில் இல்லை. ஏன் டெஸ்லா ஏழு பர்சன்ட் டமால்னா, பத்து வருஷத்தில் முதல் வாட்டி போன வருஷத்துக்கும் இந்த வருஷம் டிஃப்ரென்ஸ் பார்த்தா டெஸ்லாவோட சேல்ஸ் பண்ணது நெகட்டிவ். மற்ற பிஒய்டி அண்ட் சைனா இம்பேக்ட் இருக்குது. அதனால் காஸ்ட்டை குறைக்கலன்னா டெஸ்லா கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஷேர்ஸ் ஏழு பர்சன்ட் போயிடுச்சு. ஏழு பர்சன்ட் போயிருந்தாலும் இன்னும் P E one hundred and fifteen. Every year hundred percent ஏறும்னு நினச்சி பிஇ வச்சா இங்கே ஷேர் சேல்ஸ் ஆச்சுன்னா எப்படி ஏறும்? அதனால் டெஸ்லா ப்ராப்ளத்தில் இருக்குது. பிஒய்டி ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே இருக்குது. ஆனால் பிஒய்டி வந்து சைனா காரு அமெரிக்காவில் வச்சுக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. இந்தியாவில் பிஒய்டி காரை விடுவாரா மாட்டாராங்கிறது தான் கேள்வியில் இருக்குது. அதனால் இப்போதைக்கு வந்து டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகும், ரூபா விழும், நம்ம கொண்டாட்டத்தில் இருப்போம். அதே சமயத்தில் ஜெஃப்ரிஸ் என்ன சொல்கிறான், ஐசிஐசிஐ பேங்க்கும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் இங்கேருந்து ஏறும். ஏன் ஏறும்னா ஜிடிபி க்ரோத் இறங்கினாலும் இவங்க லோன் கொடுக்காம இருந்து கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ குறைச்சிருவாங்க. நூற்றி ஆறுலேருந்து நூறுக்கு வந்துருச்சு, லேட்டஸ்ட்டாக அது எயிட்டிக்கு போயிடும் அப்படின்னு நம்பிக்கையை தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால் லெண்டிங்கும் குறைஞ்சிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அன்செக்யூர்ட் லோன் டிஸ்பர்ஸ்மெண்ட் குறைஞ்சிருக்குது. என்பிஎஃப்சி ஆறு பர்சன்ட் ஆக்கிட்டு குறைச்சிட்டாங்க. ஓவரால் மார்க்கெட்டு ரொம்ப ப்ரெஷரில் இருக்கும். கேஷேப் ரிக்கவரி. அதனால் இந்த அன்செக்யூர்ட் லோனில் கொடுத்தவன்லாம் செக்கை காற்றுல பறக்க விட்டுருவான் அப்படின்னு மார்க்கெட் பயப்படுது. சவுத் இந்தியன் பேங்க் மூணு பர்சன்ட் ஏறி இருக்குது. ஏன்னா ஹெல்த்தி பிஸ்னஸ் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதாவது டுவெல் பர்சன்ட் அட்வான்சஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு கிராஸாக, six point two percent deposit ஏறி இருக்குது. காசா ரேஷியோ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பேங்க்கு வந்து eighteen point five percent net ப்ராஃபிட்டை போன வாட்டி ஏற்றிருக்காங்க. South Indian Bank price to book இப்போ கூட பாயிண்ட் செவன் ஃபோர் தான். இதை கன்சிடர் பண்ணுங்கள். இது குயிக்காக ஏறுறதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அதை தவிர அடுத்தது ஐசர் மோட்டார் ஏழு percent up, new fifty two week high. Indian auto sales சூப்பராக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இதில் என்னென்னா இந்த ஆட்டோ சேல்ஸ்லாம் வந்து டம்பிங் டு டீலர். நம்ம வந்து வாகனம் பார்க்கணும். வாகன் டீட்டெயில் சரியாக இல்லை. ஐஷர் மோட்டார்ஸ் தான் டாப் கெய்னரு. பஜாஜ் ஆட்டோவோட டோட்டல் சேல்ஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிது. இந்த குறைஞ்சது ஒன் பர்சன்டில் குறைஞ்சதுனால total three lakh twenty three thousand one twenty five units தான் இருக்குது. இது வீக் டிமாண்ட் டொமஸ்டிக் சேல்ஸு. அதனால தான் அவங்க வந்து இதை இறக்கியிருக்காங்க சேத்தாக்க. சேத்தாக்கு ஆல்ரெடி மார்க்கெட் லீடர் ஆகிடுச்சு. ஹீரோ மோட்டார் வந்து ஏழு பர்சன்ட் க்ரோ ஆகிருக்கு. டிசம்பர் சேல்ஸு பதினேழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இது டீலருக்கு ஸ்டாக் இறக்கினதே குறைஞ்சி போயிடுச்சுங்கிறாங்க. ஓவரால் மார்க்கெட் ப்ரெஷரில் இருக்கும். எப்படி க்ரோத் பண்ணுறதுன்னு இவங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ கோர் ஆஃபரிங்ஸ்லேயே க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணலான்னு நிரஞ்சன் குப்தா சொல்கிறாரு. ஓவராலாக மார்க்கெட் ரொம்ப படுத்த படுக்கையாக இருக்குது. Auto market all time ஹைக்கிட்டே இன்னும் போகல. That is சேல்ஸில் இன்னும் கொஞ்சம் தட்டி தடுமாறி கொண்டு இருக்கிறது. மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா அண்ட் டாட்டாஸ் வந்து டோட்டலாக இரநூத்தி நாற்பத்தாறு கோடி பிஎல் ஒன் ஸ்கீமில் கிளைம் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லாம் வேல்யூ ஆடட் லோக்கல் பார்ட்ஸ் நிறைய போட்டுட்டோம், அதனால் சப்சிடி எடுத்து டேபிளில் வைங்க அப்படின்னு மஹிந்திரா மஹிந்திரா கேட்குறாரு. ஹூண்டாய் வந்து கிரெட்டான்னு ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் லான்ச் பண்ணுறாங்க. அந்த லுக்ஸை பார்த்தா சூப்பராக இருக்குது. டாட்டா கர்வோட மோதுங்கிறாங்க. நம்ம பசங்க தான் இன்டர்நேஷ்னலில் உடனே எல்லா காரும் தெரியும்ல அவங்களுக்கு.
அவங்க ரேட்டு கன்சிடர் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறது ரேட் வந்து இருபதுலேருந்து முப்பது லட்ச ரூபாய்க்குள்ளே ஆகுங்கிறாங்க. அந்த ரேட்டு கொடுத்து எலக்ட்ரிக் கார் வாங்குவாங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. வேதாந்தா வந்து பேரண்ட் வந்து ப்ராப்ளம்னு இருக்கிறான். அதனால் high cost debt low cost டெட்டுங்கிறது basically டெட்டு தான். வேதாந்தாவோட பேரண்ட் வந்து ஒன் பில்லியன் டாலர் வந்து ஹை காஸ்ட் டெட்டை ரீசைக்கிள் பண்ணுறாரு. நவம்பரில் நானூறு மில்லியன் ரைஸ் பண்ணார். நான் கம்பெனியை பிரிக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேங்கிறாரு. பட் இதெல்லாம் ஒன்றும் ஆகாது. கம்பெனி கடனில் தத்தளிச்சிட்டு இருக்குது. அந்த காப்பர் பிளான்ட்டு ரீஸ்டார்ட் ஆகலை, கேஷ் ஃப்ளோ அடிபடுது. கடன் வாங்கி டிவிடெண்ட் கொடுத்து அந்த பணத்தை வெளில எடுத்துகிட்டு போகிறாரு. ஏன்னா அது வந்து டாலர் டெட்டு. ஒரு ஒரு வாட்டி ருப்பி டிப்ரிஷியேட் ஆச்சா டாலர் ஏறிட்டே இருக்கும். அதனால் சிவியர் ப்ரெஷரில் இருக்காங்க வேதாந்தா. டிவிடெண்ட் நிறைய டிக்ளேர் பண்ணுவாங்க. ஆனால் value of the stocks worthless. மார்க்கெட்டில் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால அவங்க யூஸ் பண்ணி புஷ் பண்ணுறாங்க ஸ்டாக் வேல்யூவைன்னு பல பேர் சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பட் இப்போதைக்கு நம்மளுக்கு திரும்பி டிவிடெண்ட் வரும். டிவிடெண்ட்டை பார்த்து நம்ம சந்தோஷமாக எடுத்து சாப்பிட்டுப்போம். கேம்பா அண்ட் கோகோ கோலா, பெப்சி எல்லாம் வந்து பெரிய பாட்டில் அன்கார்க் பண்ணியிருக்காங்க. பெரிய எக்ஸ்பேன்ஷன் பிளான்ஸ் இருக்குது. ஏன்னா சம்மர் சீசன் வருது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி வரைக்கும் வியாபாரம் வரும்னு நினைக்கிறாங்க. அதனால் சம்மர் சீசனுக்காக இவங்கெல்லாம் பெருசாக பண்ண போகிறாங்க. வருண் பிரிவரேஜஸ் வந்து பெப்சிக் பண்ணுற மாதிரி ஜூப்ளியன்ட் ஃபுட் ஒர்க்ஸ் வந்து கோகோ கோகோலா பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க கோகோ கோலாவோட ஃப்ரான்ச்சைஸில் நாற்பது பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. அதனால் வருண் பிரிவரேஜஸ் பெப்சிகோவோட பாட்லிங் பார்ட்னர் வருண் பிரிவரேஜஸ் அவர் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி வந்து கியூஐபி வாங்கி இன்னும் நாலஞ்சு பாட்லிங் பிளான்ட்டு போட போகிறாரு. நம்மால் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். ஜூப்ளியன்ட் ஃபுட் ஒர்க்ஸு டன்சோவோட C E O and co founder Kabir Biswas வேலையை விட்டார். இது என்னென்னா இவர் தான் கடைசி கோ ஃபவுண்டரு. தல்வீர் சூரி, முகுந்த் ஜா, அங்குர் அகர்வால் மடியை ஓட்டாங்க. இவரும் மூடிட்டார். ஏன்னா டன்சோ ஆல்மோஸ்ட் போண்டி ஆயிடுச்சு. ரிலையன்ஸ் ரீட்டைல் வாங்கிச்சு இந்த கம்பெனியை. வாங்கிட்டு அதுக்கப்புறம் பணம் போட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. Four fifty million dollar raise பண்ணதில் two hundred million dollar Reliance போட்டது. டன்சோவோட பெரிய ப்ராப்ளம் வந்து அவங்களால ஸ்விக்கி, இன்ஸ்டாமார்ட், ஜெப்டோ அது மாதிரி கம்பெனிஸோடலாம் கம்பீட் பண்ண முடியாமல் ப்ராப்ளம்ல ஆயிடுச்சு. கேத்தன் பரே திரும்பி வந்துட்டார். அவர் வந்து மூணாவது மனுஷன் மூலமாக வந்து யூஎஸ் பேஸ் ஃபண்ட்ஸுக்காக காசு பண்ண பார்த்தாரு. அதை செபி கண்டுபிடிச்சி திரும்பி அதை பேன் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ திரும்பி அவரால் உள்ளே வர முடியாமல் கட்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. மார்க்கெட் இறங்கியிருக்கு. நம்மளோட பட்டாசுல ஸ்டாக்கை பாருங்கள். ஒன்று ரெண்டு கன்சிடர் பண்ணுங்கள். ரொம்ப அவசரமாக வாங்காதீங்க. அடுத்த மாதம் தான் மார்க்கெட்டில் சீரியஸ் ஆக்ஷனு. அவசரப்பட்டு மார்க்கெட்டில் மாட்டிக்காதீங்க. தங்கத்தை அப்பப்போ கன்சிடர் பண்ணுங்கள். தங்கம் திரும்பி ஏற ஆரம்பிச்சிருச்சு. இரநூறுவா ஏறினா ஆல் டைம் ஹை கிட்ட திரும்பி தங்கம் வந்துடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. எங்களுக்கு ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த பைசா போல்தா ஹே சேனலில் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த சேனலை அனுப்புங்க. அவங்கள பார்க்க சொல்லுங்கள், வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.